ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா சர்வார்த்த சித்தி யோகம். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் வந்து சிஸ்டர் அது எப்போ அந்த சர்வார்த்த சித்தி யோகம் வரும் அப்போல்லாம் கொஞ்சம் ரிமைண்ட் பண்ணுங்கன்னு எனக்கு கேட்டிருந்தீங்க. பட் என்னால் சில நேரம் கொடுக்க முடியல. I am extremely sorry, என்னோட மிஸ்டேக் தான். பட் இந்த மாதத்தில் கடைசியாக வர சர்வார்த்த சித்தி யோகங்க இந்த மாதத்தோடது. அதை பற்றி தான் இன்றைக்கி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். இந்த சர்வார்த்த சித்தி யோகத்தை பற்றின டீட்டெயில் ஏற்கனவே தெரிஞ்சவங்களுக்கு, வீடியோ பார்த்தவங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரியும். எந்த ரூலும் இல்லை, எந்த பூஜையும் பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே சொல்லாமல் நம்ம கேட்குற விஷயம் நடக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு சூப்பரான ஒரு நேரம் எப்போ வருது அப்படிங்கிறது இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் தெளிவாக இது எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்குனான அப்டேட்டுங்க. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு பஞ்சமி வந்துட்டு 26ஆம் தேதி வருது. 25ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க, சரிங்களா? நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த 5 இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர்லாம் இந்த 5 வருஷமாக பெயர்கள் கொடுத்துட்ருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். நீங்கள் வீடியோக்கு புதுசு, இந்த சேனலுக்கு புதுசு, எனக்கு இதை பற்றியெல்லாம் தெரியல, பட் நானும் பெயர்கள் கொடுக்கணும்னு நினச்சா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டால் மட்டும் போதும். இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி பேர் கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஊர் பேர் போட்டு அனுப்புங்க, மறக்காமல். கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க. அதே போல் நாளைக்கு ஒரே நாள் இருக்கனால கடைசி 2 டேஸ் எப்போவுமே பிஸியாக இருக்கும். ஏன்னா ரெகுலராக கொடுக்குறவங்க எல்லாருமே வந்துட்டு அந்த கடைசி 2 டேஸில் தான் ட்ரை பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கு சில நேரம் சர்வர் இஷ்யூஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு தான், எல்லாத்துக்கும்லாம் கிடையாது. அப்படி உங்கள் சர்வர் இஷ்யூஸ்னால உங்களுக்கு பேமெண்ட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுங்க. ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? மறந்துடாதீங்க. ஏன்னா தெரியலையே அப்படின்றக்கா வேண்டி கேட்காம இருக்காதீங்க, கேளுங்க. நான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் நான் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு சர்வார்த்த சித்தி யோகம் இந்த மாதத்தில் கடைசியாக வருது எப்போ அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இது வந்து இன்றைக்கே இருக்குங்க. அதான் முக்கியமான வீடியோவாக இன்றைக்கி கொடுத்துருக்கேன், பார்த்தலாம் வாங்க.
குழந்த சோஃபாலேருந்து கீழே விழுந்துட்டா. விழுந்த கொஞ்ச நேரத்துக்கு அவளுக்கு எதுவும் தெரியல. அவளுக்கு நடந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே மறந்து போய் மறந்து போய் கேட்டுகிட்டே இருந்தா. அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு நான் நவமூல யாகத்துக்கு பேர் தரேன்னு வேண்டிக்கிட்டேன், 3 நவமூல யாகத்துக்கு. அதே மாதிரி அவள் தூங்கி எழுந்த பிறகு நார்மல் ஆகிட்டான். அதுக்காக நன்றி சொல்கிறதுக்காக நான் இந்த நவமூல யாகத்துக்கு புவியரசியோட பேரை கொடுத்துருக்கேன்.
நன்றி சகோதரி, பாப்பா இப்போ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்கிறத கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கேட்கும் போதே கொஞ்சம் சாதாரண விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தானே இருக்குது. சோஃபாலேருந்து விழுந்து பழசு மறந்து போகுதுன்னா நம்ம என்ன சொல்ல முடியுங்க? கீழே தானே விழுந்துச்சுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த குழந்தைக்கு நடந்ததே ஞாபகம் இல்லை. கொஞ்சம் நேரத்தில் அவங்க அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த பொண்ணு பயந்துட்டு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, சரியாயிடும் சரி பயந்துட்டு பேர் கொடுத்தாங்க, அது சரியாயிருச்சு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்தரையாக்கும் நன்றிகளை சொல்லுங்கள். பஞ்சமியில் நடக்கிற இந்த அற்புதம் எல்லாருக்குமே போய் சேரணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற அந்த இன்ஃபர்மேஷன் சர்வார்த்த சித்தி யோகம். இந்த சர்வார்த்த சித்தி யோகத்தை பற்றி ஏற்கனவே வீடியோ கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க வீடியோக்கு புதுசு அப்படின்னா அவங்களுக்காக வேண்டி இந்த இன்ஃபர்மேஷனை நான் சொல்லிடுறேன். சர்வார்த்த சித்தி யோகம் அப்படிங்கிறது இந்த டைமில் நீங்கள் பூஜை செய்ய வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம், எதுவுமே நீங்கள் சொல்ல வேண்டாம். சும்மா மனசில் நீங்கள் ஏதாவது நினச்சாலே அது நடக்குங்க. அதான் நம்ம கேட்போம்ல, பவர்ஃபுல்லான ஒரு டைம் இருக்கா, என்ன நினச்சாலும் நடக்குமா, அப்படி ஒரு டைம் இருக்குமாலாம் நம்ம கேட்போம் இல்லைங்களா? இந்த நேரம் கரெக்டாக நீங்கள் பண்ணி பாருங்கள். நிஜமாக உங்கள் லைஃப் எப்போவுமே எந்திரிச்சோடனே ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கணும்னு எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி மாறிடும்னு சொல்லலாம். இது அந்த மாதிரியான ஒரு பவர் கொண்டது தான். ஏன்னா இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த நேரத்தில் நீங்கள் முக்கியமான விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் நடக்கணும், ஒரு நல்ல நேரமே வராத அதாவது பண்ணணும்னு நினைப்பீங்கல்ல, அது எல்லாமே இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணலாம். கரெக்டாக அந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். சும்மா சாதாரணமாக ஒரு ஸ்டெப் எடுத்து பாருங்கள், அப்படியே அசால்ட்டாக அதை முடிஞ்சிருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு இப்போ உங்களுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணுற சில முறைகள் எல்லாம் இருக்கும்ல, நான் வந்து சில பரிகாரம்லாம் வந்து ரெகுலராக செஞ்சிட்ருப்பேன், இந்த மந்திரம் தான் நான் ரெகுலராக சொல்லுவேன், வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது விஷயம் இருக்குன்னா அதை கூட நீங்கள் இந்த நேரத்தில் ட்ரை பண்ணலாம். ஒரு மந்திரமாக இருக்குது அப்படின்னா அந்த மந்திரம் இத்தனை நாள் உங்களுக்கு பழிக்காமல் இருந்திருக்கலாம். பட் இந்த சர்வார்த்த சித்தி யோகத்தில் சொல்லும் போது பழிக்கும். ஏன்னா இது ஆன்மீக ரீதியாக சித்தர்களும் நிறைய ஜோதிட ரீதியாகவும் இதை வந்து ஆராய்ச்சி பண்ணி இதை சொல்லியிருக்காங்க. பல விஷயங்களுக்கு இது சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த டைமுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அப்போ அந்த மந்திரம் பழிக்காத மந்திரம் கூட இந்த நேரத்தில் நீங்கள் சொல்லும் போது கண்டிப்பாக பழிக்கும். நீங்கள் ஏதாவது பரிகாரம் செய்கிறீங்க, தொடர்ந்து செய்கிற ரிசல்ட் இல்லைன்னு நினைக்கிறவங்க அதே பரிகாரத்தை நீங்கள் இந்த சர்வார்த்த சித்தி யோகத்தில் செஞ்சு பாருங்கள், நடக்கும். ஒரே தடவையிலே நடந்து காமிச்சிரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மேஜிக்கான ஒரு டைம் தான் இருக்குது. இந்த சர்வார்த்த சித்தி யோகம் ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு வாட்டி வேறுபட்டுட்டே இருக்கும். ஒரு ஒரு நாள் வரும். அது என்னென்னா பர்டிகுலராக சில நட்சத்திரங்கள் சில திதிகள் சேரும் போது அந்த சர்வார்த்த சித்தி யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் அது ஒரு ஒரு நாளுக்கும் மாறுபட்டுட்டே இருக்கும். அப்போது இந்த மாதம் எப்போ வருது, அக்டோபர் மாதத்தில் எப்போ வருது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுனாலும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. சர்வார்த்த சித்தி யோகம் அக்டோபர் மாதத்தில் இன்னும் 2 நாள் தான் பேலன்ஸ் இருக்குது. அதில் ஒரு நாள் இன்றைக்கே இருக்குங்க. எப்போ இருந்து எப்போ வரைக்கும் இந்த டைமிங் கண்டினியூ ஆகுது, அடுத்த சர்வார்த்த சித்தி யோகம் எப்போ இருக்குங்கிறது உங்களுக்கு இப்போ பிக்சரில் காமிக்கிறேன். கரெக்டாக இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்றைக்கே சர்வார்த்த சித்தி யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தேதி 24 வெள்ளிக்கிழமை காலையில் ஏர்லி மார்னிங்கே 4:51க்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி காலையில் தொடங்கி நாளைக்கு காலையில் 6:28 வரை உங்களுக்கு சர்வார்த்த சித்தி யோகம் இருக்குது. ஸோ இந்த டைமிங் முடியறக்குள்ளே நீங்கள் எதுவுமே பண்ணாட்டியும் பரவாயில்ல, சாதாரணமாக மனசில் எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நடந்துரும்னு நினச்சி கூட பிரபஞ்சம் கிட்ட சொல்கிற மாதிரி கண்ணை மூடி உட்கார்ந்தா கூட போதுங்க, நடக்கும். இதில் இன்னொரு டைமிங் இருக்குது. இன்னொரு டைமிங்னா இன்னொரு நாள். இந்த நாளை விட்டவங்க மறுபடியும் எந்த நாள் வரும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். நீங்கள் அந்த நேரத்தையும் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். செய்ய முடியாதவங்க நீங்கள் அந்த நாளில் கூட செய்யலாம். 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10:46க்கு தொடங்கி 27ஆம் தேதி காலையில் 6:30 வரை உங்களுக்கு சர்வார்த்த சித்தியோகம் இருக்குது. இந்த 2 நாள் தான் அக்டோபர் மாதத்தோட கடைசி சர்வார்த்த சித்தி யோகம். அடுத்தது வந்துட்டு அக்டோபர் நவம்பரில் வந்து வேறு டைமிங் உங்களுக்கு வரும். அது நான் வந்து இடையில கூட உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். இந்த 2 நாளை கரெக்டாக நோட் பண்ணி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி ப்ரொசீஜராக உங்களால் இந்த டைமில் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்கள். சுவாமி நம்பிக்கையே இல்லை, சாமியை கும்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த நேரத்தில் ஒரு ஓரமாக ஒரு மூலையில் உட்காந்து அமைதியாக பிரபஞ்சம்தான் எனக்கு உதவி செய்யும், எனக்கு பிரபஞ்சம் மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரபஞ்சத்தோட உதவியோடு நீங்கள் நினைக்கிற விஷயத்த செய்யலாம். மனசார கண்ணை மூடி உட்காந்து நீங்கள் நினைக்கிற விஷயத்த நடந்துருச்சுன்ற ஒரு கனவு கண்டா கூட அந்த கனவை நினைவாக்கக்கூடிய, அதாவது கனவை வந்து நிஜமாக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கனவு நிஜமாகுமான்னு ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, அதை நிஜமாக்கக்கூடிய பவர் தான் இந்த சர்வார்த்த சித்தி யோகத்துக்கு இருக்குது. ஸோ மனசார அப்படியே உட்காந்துக்கோங்க. சும்மா உட்காந்து நீங்கள் கண்ணை மூடி நீங்கள் நினைக்கிற விஷயம் நடந்துருச்சுன்னு அப்படியே நினச்சி கற்பனை பண்ணாலே போதும். ஈஸி தானே அது. டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னு நம்ம கேட்குறது எல்லாமே நம்ம பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் கொண்டு வந்து நமக்கு கனெக்ட் பண்ணி யாரோ ஒருத்தர் நம்ம தெரிய வச்சு கொடுத்துட்டே தான் இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணுறோன்னா தேடுறதை விட்டுறோம். தேடல் இருக்கும்போது தான் அதற்கான விடைகள் எங்கேருந்தாவது நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயந்தான். இதெல்லாம் இந்த சாமி கும்பிட்றதுக்கெலாம் சங்கடமாக இருக்குன்னு நினைப்பீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் சும்மா நினச்சாலே நடக்குமான்னு கேட்குறவங்களுக்குலாம் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வேணா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நிறைய பதிவெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு எது முக்கியமாக இருக்குமோ அது மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இது இருக்கும். சரிங்களா? அதே போல் நவமூலிகாகத்துக்கு நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குங்க. நாளைக்கு ஒரு 9 மணி வரை நீங்கள் பெயர்கள் கொடுக்கலாம். 7 மணி வரைக்கும் போட்டிருக்கு, பட் 9 மணி வரை நீங்கள் கொடுக்கலாம். 9-10 மணி ஆக்கிடுறாங்க எப்படியும், கடைசி நேரம் வரைக்கும் அது வந்துடுது. அதனால் அதுக்குள்ளே வர பெயர்கள் நான் எடுத்துப்பேன், அது மட்டும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவேன். இது போல் பல இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.